அடியார் பெருமக்களுக்கும் அன்பர்களுக்கும் வணக்கம். அடிவாரத்தில் உள்ள மருந்தீஸ்வர பெருமானை தரிசிச்சுட்டு அங்கிருந்து நம்ம பயணத்தை ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 8:50க்கு ஆரம்பித்து 10:15 மணிக்கு நம்ம மலையுச்சியில் இருக்கிற மல்லீஸ்வரரை பார்த்துட்டோம். இந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பைரவருக்கு உணவளித்தோம். மல்லீஸ்வர பெருமானை தரிசிச்சுட்டு அவர் முன்னாடி பஞ்சபுராணம் பாராயணம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அம்மாவையும் தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமியோட திருவுருளில் உணவெடுக்காமல் வந்த எங்களுக்கு அன்னம்பாளிப்பும் கிடச்சது. அதுவும் நல்லபடியாக முடிச்சுட்டு அடுத்த பயணத்தை தொடருவோம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களின் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கிக் கொள்கிறேன். மல்லீஸ்வரரை தரிசிச்சிட்டோம். இனி கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த மலை உச்சிக்கு நம்ம போக போகிறோம். அந்த மலை உச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்திற்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இதில் தான் இறங்கணும். பாதை ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் தான், பட்டு ரொம்ப பொறுமையாக போங்க, பார்த்து போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுக்க முயற்சி செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு மல்லீஸ்வரர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ரங்கமலை கோவிலுக்கு வர்றவங்க அடிவாரத்தில் உள்ள மருந்தீஸ்வரர் தரிசிச்சுட்டு மேலே உள்ள மல்லீஸ்வரரை பார்த்துட்டு போகுவதுதான் சிறப்பு. ஏன்னா மல்லீஸ்வரர் கோயிலேருந்து மலை உச்சிக்கு போவது பாதை ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் இந்த பாதையை தவிர்த்து விட்டு மல்லீஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு கீழிறங்குவது தான் நல்லது. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம ஏரில் இறங்கிட்டு தான் இருக்கிறோம். நண்பா, நண்பன் நிறைய இடத்துல ரெஸ்ட் எடுக்க கொடுப்பேன் டைமு, சரியா? நீ கேட்காட்டி நான் ரெஸ்ட் எடுப்பேன், அப்போ எடுத்துக்கலாம்.
வாரம்
இப்போ இறங்கிட்டு இருக்கோம். ஏற்ற ஆரம்பித்து 10 ஸ்டெப்பு தான். நண்பன் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுப்பேன்.
நானே அந்த மலையை பார்த்து ஃபீல் ஆகிறேன்னா அந்த அளவுக்கு தடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. அந்த அம்புக்குறி தெரியுதாங்க?
ஈஸ்வரா, தெரியுது தெரியுது. ஆத்தாடி. இந்த இடத்துல ஒரு சின்ன குகை மாதிரி இருந்தது. சின்ன கற்கள் வச்சு குகை மாதிரி அமைச்சிருந்தாங்க. அது உங்கள் பார்வைக்காக. சிவா. அவ்வளோதான் ப்ரோ.
உள்ள போலாம்.
அங்கே தெரியுதா பாதை? இருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த பாதையில் அங்கே போகணும் மேலே. அவ்வளோதான், ரொம்ப தூரமெல்லாம் இல்லை.
Just 1 kilometre.
Just 1 kilometre. ஈசனே மாசில்லா மணியே, ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அப்பனே. கோவிலில் இருக்க பூசாரி ஐயா கார்த்திகை தீபம் வைக்கக்கூடிய இடத்திற்கு போயிட்டு வந்துட்டு திரும்பி என்னைய பார்த்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன ரீசன்னா, மேலே போகிறவங்க ரிட்டன் கீழே வந்துட்டாங்கிற அவருக்கு உறுதி செய்யணும். அதுக்காக ஐயா எங்களை திரும்பி வந்து என்னை பார்த்துட்டு போங்கன்னு இருக்காரு. போய் பூசாரி ஐயாவையும் பார்த்துட்டு மல்லிகார்ஜுனரையும் தரிசிச்சுட்டு வர்றோம். இந்த இடம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. பாறையெல்லாம் உள்ள செதுக்கியிருக்காங்க. ஏ மேலே போயிட்டு வந்துட்டீங்களா?
நான் போகலைங்க, ஃப்ரெண்டு போயிட்டாரு.
அப்படிங்களா? சிவ சிவா. ஏங்க இங்கேயே ரெஸ்ட் எடுத்தீங்களா?
ஆமாங்க, எனக்கு நான் யூடியூப்லலாம் பார்த்த மாதிரி சிரமமாக இருக்குங்களாங்க.
சரிங்க.
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க.
சிவ சிவா. என் உயிர் ஈசன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் உயிர் ஈசன்.
என் உயிர் ஈசன். சரி சரி.
சரிங்க ஐயா. இந்த பாறையில் ஏறணும். ரொம்ப கடினமாக இருக்குது ஏறுறதுக்கு. பாதை ரொம்ப கடினமாக இருக்குங்க. கோயில் வரைக்கும் வர்றது பிரச்சனை இல்லை. பெண்கள் குழந்தைகளை இந்த வழியில் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. தயவு செய்து கூப்பிட்டு வர வேண்டாம். ரொம்ப கடினமான பாதை. தயவு செய்து யாரும் குழந்தைகளை கூப்பிட்டு வராதீங்க. மல்லீஸ்வரர் மேலே வார்த்தை போட்டுட்டு நடக்கிறோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
ஒருத்தர் சுவாமி பாட்டு வந்துட்டு இருக்காரு. ஐயா சிவாயனவங்க, ரொம்ப அருமை. இந்த பாறைக்கு பின்னாடிங்களா ஐயா?
போகணும், ஒரு அரை மணி நேரம் நிற்காம போனீங்கன்னா
சரி சரிங்க
போகும்போது கொஞ்சம் மூச்சு தான் வாங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
வரும்போது செம ரிஸ்க்
வரும்போது தகுந்து தான் வரணும்.
தான், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சரிங்க.
ஓ, பாறையெல்லாம் சுடுது கொஞ்சம் இப்போ.
சரி சரிங்க
நம்ம ஸ்பைடர் மேன் மாதிரியே போகலாம்.
சரிங்க. என்னால் வீடியோ எடுத்துகிட்டு மலை ஏற முடியல, அதனால் நான் மேலே போயிட்டு வீடியோ போடுறேன். கம்மி பிடிச்சிட்டே ஏறணும். ஆமாம், நான் பேசுகிறது கேட்குதோ இல்லையோ, நான் கெசுவாங்கிறது நல்லா கேட்கும் எல்லாத்துக்கும்.
நண்பர் ஆனந்த் அவர்களின் மலையேற்றம்.
முடியல.
நடங்கய்யா. ஐயாவின் மலையேற்றத்தின் போது சிறிதும் களைப்பின்றி தொடர்ந்து மலையேறி கொண்டிருக்கிறார்.
களைப்பின்றி நீங்கள் பார்த்தீர்கள்.
பின்தொடரும் எங்களுக்கு மிக கடினமாக உள்ளது. அனைத்தும் மருந்தீஸ்வரர் மல்லீஸ்வரர் திருவருள். எம்பெருமானே. ஆனந்த் ஐயா கண் காணாத இடத்திற்கு தூரத்திற்கு சென்று விட்டார். பின்தொடரும் நம்மளால் காண முடியவில்லை. விரைந்து செல்ல முயற்சிப்போம். ஐயாவை கண்டுவிட்டோம்.
சிறிய இளைப்பாறுதலுக்கு பிறகு ஐயாவின் பயணம் தொடர்ந்து விட்டது. செல்லும் வழியில் மலைத்தேன்.
அத்தாடி. Where is the way? ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே ஒரு இடத்துல நல்லா ஸ்லோப்பாக கீழே இறங்குற மாதிரி இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மலைகளுக்கு நடுவில் போகிற மாதிரி இருந்தது. மழை வந்ததுன்னா மழை தண்ணீர் வரக்கூடிய ஓடை மாதிரி தெரிஞ்சுது. அடர்ந்த காடு பகுதியாக இருந்தது. அதுக்குள்ளே தான் நாங்கள் போய் போனோம். அந்த இடத்துல கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தங்காட்டிக்கு எங்களுக்கு இளைப்பாறுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சிது.
ஐயாவை பின் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறோம்.
இதற்கு முன்னாடி இந்த மலைக்கோயிலுக்கு வந்தவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல கருட தரிசனம் கிடைக்குன்னு சொன்னாங்க. இறைவன் திருவருளால் எங்களுக்கும் அந்த கருட தரிசனம் கிடைச்சிது. இறைவன் திருவருளால் மலை உச்சிக்கு நாங்கள் பக்கத்தில் போயிட்டோம். கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தங்காட்டிக்கு தண்ணி தாகம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எவ்வளோ குடித்தாலும் எங்களுக்கு தண்ணி பத்தவே இல்லை. இருந்தாலும் எப்படியாவது மேலே போய் உச்சியில் தீபம் ஏற்றக்கூடிய இடத்த பார்த்தணும் அப்படிங்கிற முடிவில் கஷ்டமாக இருந்தாலும் நாங்கள் கஷ்டப்பட்டு எப்படியாவது முயற்சி செஞ்சு மேலே போயிட்டோம்.
தீபம் ஏற்றும் இடத்தின் அருகில் வந்துவிட்டோம்.
கோயிலுக்கு பக்கத்தில் போகணும்னு என்னால் சுத்தமாக முடியல. வெயிலுக்கு தண்ணி தாகம் ரொம்ப அதிகமாக இருந்தது.
ஐயா முன்னேறி செல்ல கூறியுள்ளார்.
அதனால் நான் ஒரு மரத்தடி நிலையில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். பிரகாஷ், திருப்பூர் நண்பர்கள் எல்லாருமே கிராஸ் ஆகி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் உயிர் ஈசன். நாங்கள் மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தாலும் மலையுச்சி அடைந்து இந்த தீபம் ஏற்றக்கூடிய இடத்த பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இப்படிதான் போகணும், இப்படிதான் போகணும்.
அந்த களைப்பு எதுவுமே எங்களுக்கு தெரியல. இறைவன் திருவருளால் நல்லபடியாக எல்லாருமே மேலே வந்துட்டோம்.
52 62. ஆமாங்க.
ஈசனே, ஐயனே, எம்பெருமானே, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கார்த்திகை தீபத்தன்னைக்கு இங்கே தான் தீபம் ஏற்ற வர்றாங்க. ரொம்ப இனமான இடத்துல இருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
அன்னாரமுதற் கடலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
மலையானே போற்றி போற்றி
அருள்மிகு மல்லீஸ்வரர் பொற்பாதங்கள்
போற்றி போற்றி, மல்லீஸ்வரர் பொற்பாதங்கள்.
போற்றி போற்றி.
அடியார்களே, அன்பர்களே, ரெங்கமலையின் உச்சியில் இருக்கிறோம். கோயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இப்போ உச்சிக்கு வந்திருக்கோம். ஈசன் திருவருள் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்த ஈசனுக்கு நன்றி. திருச்சிற்றம்பலம் சிவாய நம. பா வந்துட்டேன். ஓம் நம சிவாய. இறைவன் திருவருளால் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய பாத்திரத்தில் மை இருந்துச்சு. அந்த கருப்பு மை எல்லாருமே வச்சுட்டோம். மல்லீஸ்வரரோட பொட்டு கிடச்சிது. கூட வந்த அன்பர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்களை சேகரிச்சுட்டு இருக்காங்க. தயவு செய்து யாரும் இங்கே பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் போடாதீங்க. நீங்கள் விளக்கு ஏற்றாட்டியும் பரவாயில்ல, கொண்டு வந்த பொருளை தயவு செய்து திருப்பி கொண்டு போயிருங்க. யாரும் வேஸ்டேஜ் போடாதீங்க. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் நம்முடைய ரங்கமலை பயணம் நிறைவடைந்தது. அடுத்தது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது கொண்டரங்கி மலை. இம்மலையானது திண்டுக்கல் மாவட்டம் கீரனூரில் அமைந்துள்ளது. இங்குள்ள சுவாமியின் பெயர் மல்லிகார்ஜுனர். அடுத்தது இந்த கோயிலுக்கு தான் போகலான்ட்டு இருக்கோம். அதோடைய வீடியோவும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கொடுக்குறேன். திருச்சிற்றம்பலம் சிவாய நம. போற்றியோம் நமச்சிவாய.